அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்பெஷல் வசிய முறை, அற்புதமான வசிய முறை, நல்ல பலனை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. இந்த வசிய முறையை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். 100% உங்களுக்கு ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக தான் கிடைக்கும். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான எளிமையான சக்தி வாய்ந்த வசிய முறையை இந்த பதிவில் நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக பல வசிய முறைகளை நீங்கள் கையாண்டிருப்பீங்க. பலருக்கு வெற்றி கிடைச்சிருக்கும், பலருக்கு தோல்வி கிடைச்சிருக்கலாம். ஆனால் இந்த வசிய முறை, நான் இந்த பதிவில் பதிவு செய்திருக்கிற இந்த வசிய முறையிலேருந்து யாருமே எஸ்கேப் ஆக முடியாததுக்கு வாய்ப்பு கிடையாது. எஸ்கேப்பே ஆக முடியாது. அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறையை பதிவு பண்ணியிருக்கேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இதற்குரிய நேரம் வந்து பார்த்திங்கனாக்கா காலை நேரம் சிறப்பானது. காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணினாக்கா ரொம்ப சிறப்பான ஒரு ரிசல்ட்டை உங்களுக்கு தரும். ஒரு 15 நிமிடங்கள் தான் ஆகும். வசியந்திரம் வரைவதற்கு ஒரு நிமிடம் கூட ஆகாது. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த வேலையை வந்து 15 நிமிடங்கள் கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். ரொம்ப கஷ்டப்பட்டு அவஸ்தைப்பட்டுலாம் பண்ணக்கூடிய வேலை கிடையாது. ரொம்ப எளிமையான ஒரு வேலை அது. ஒரு தனிமையான இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு 15 நிமிடங்கள் யாருக்கிட்டையும் பேச முடியாத அளவுக்கு செல்ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சு ஒரு தனிமையான இடத்துல உட்காந்துடணும். நீங்கள் உட்காந்தப்புறம் நான் கொடுத்துருக்க இந்த வசிய முறையை நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் அப்புறமா கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த வசிய எந்திரத்தை ஃபில் பண்ணிக்கணும். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரைஞ்சிக்கோங்க. அதற்கு முன்னாடி ஒரு 2 கிராம்புகளை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. 2 கிராம்பு போதும். பூ இருக்கிற கிராம்பாக எடுத்து வச்சுக்கோங்க, தலை இருக்கிற கிராம்பாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு இந்த எந்திரத்தை வரையணும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் 786 முதல்ல ஃபஸ்ட்டு 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு 786 போடுங்க. இதில் இருக்கிற நம்பர்ஸ் நீங்கள் எப்படி வேணாலும் ஃபில் பண்ணலாம். ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை எழுதுங்க. அம்மா பேர் தெரிஞ்சால் எழுதலாம், இல்லைன்னா அவசியம் கிடையாது. எழுதி முடிச்ச அப்புறம் 2 கிராம்பு உங்கள் வாய்க்குள்ளே வச்சுக்கோங்க. நாக்க மேலே வச்சுக்கிட்டு வாயை மூடிக்கோங்க. ஒரு 15 நிமிடங்கள் அமைதியாக நீங்கள் இருக்கணும். யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணி கிண்ணி குடிக்கக்கூடாது. ஒரு 15 நிமிடங்கள் அந்த 2 கிராம்பை வாய்க்குள்ளே வச்சுட்டு அமைதியாக உட்காருங்க. 15 நிமிடங்கள் முடிஞ்ச உடனே அந்த 2 கிராம்பையும் எடுத்து இந்த எந்திரத்துக்கு நடுவில் வச்சு மடித்து ஒன்று ஓர தண்ணியில் போடலாம் அல்லது புதைக்கலாம். டேப் போட்டு கண்டிப்பாக சுற்றணும், அல்லது டேப் இல்லாதவங்க நூல் போட்டு சுற்றிக்கோங்க. ஓரத்தை நீங்கள் ஊரில் இருக்குனாக்கா போடலாம். அப்படி இல்லாதவங்க சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. புதைச்ச உடனேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம்.
இது வீட்டுகளில் பூந்தொட்டிகளில் கூட புதைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெளியே போக முடியாதவங்க ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக தரக்கூடியது. இது காலை நேரத்தில் பண்ணக்கூடியது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ்லாம் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். இது பலர் வெற்றி கண்ட ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.